Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இப்போ வந்து ராகுவுடன் சேர்ந்த கிரகங்கள் அப்படின்னு இரண்டு பார்ட்டு போட்டிருக்கோம். முதல் பார்ட் வந்து ராகு சந்திரன் சேர்க்கை, ரெண்டாவது ராகு சனி சேர்க்கை. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா ராகு சூரியன் சேர்க்கை. அதாவது ராகுவோட சூரியன் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடர்கள்லாம் வந்து ஜோதிட புக்கை படித்து ராகுவோட சூரியன் அரைப்பாவர் சேர்ந்துச்சுன்னா ராகுவும் கெட்டு போயிடுவார், சூரியனும் கெட்டு போயிடும். அது மூணு டிகிரியில் இருக்கலாம், எட்டு டிகிரியில் இருக்கலாம், பதினஞ்சு டிகிரியில் இருக்கலாம். மூணு டிகிரியில் இருந்தால் எப்படி ஆகும், எட்டு டிகிரியில் இருந்தால் அப்படி ஆகும், பதினஞ்சு டிகிரியில் இருந்தால் இந்த மாதிரி மோசமாக நடக்கும். நல்லா நடக்கும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, மோசமாக நடக்கும்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஜோதிட புத்தகத்தில் வர அறிவு, ஜோதிட புத்தகத்தில் எழுதியிருக்க விஷயம். அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னு கேட்டிங்கன்னா ராகுன்றது பாவகிரகமாக இருந்தாலும் அது வந்து சேர்ந்துச்சுன்னா சூரியனும் கெட்டுவிடும். அதுன்றது ஜோதிட நூலில் எழுதியிருக்கு, அதை யாருமே தப்பாக சொல்ல முடியாது, அது உண்மைதான். ஆனால் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்களோட ஜாதகத்தில் உங்களோட லக்னாதிபதி எப்படி இருக்குது, உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், அப்போ வந்து எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த வீட்டில் இருக்குது, உங்கள் லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான் நீங்கள் பிறக்கும்போது உங்களோட பிளானட்ஸு எடுக்கப்படுது. சரிங்களா? அதோட கனெக்ஷனு உங்களோட ஜாதகத்திலே இருக்குது. உங்களுக்கு என்ன நடக்கும், ராகுவோட சூரியன் சேர்ந்திருந்தாலும் அப்போ வந்து சூரியன் சூரியன்றது அப்பா இல்லைங்களா? அப்பா வந்து அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு வந்து துண்டிக்கப்படும். இல்லை அப்பாவுக்கு பிரச்சனை ஆகும், அப்பாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரும், கவர்மெண்ட்டோட சண்டை வரும், நிலத்தகராறு வரும், அதாவது கவர்மெண்ட் ரிலேட்டட் நிலத்தகராறு வரும், வேலையில் பிரச்சனை வரும், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது வந்து ஜோதிட புக்கில் இருக்கிற விஷயம். ஜோதிட புக்கில் இருக்க விஷயத்தை வச்சுட்டு உங்களுக்கு யூடியூப் சேனலில் அதை வந்து தகவலாக உங்களுக்கு சொன்னால் அது கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தில் உங்களோட பலன்களாக அது கண்டிப்பாக இருக்காது. இதெல்லாம் பொதுவான விஷயம். அந்த மாதிரி விஷயத்தை கேட்குறத விட்டுட்டு ஜோதிட புக்கில் இருக்கிற விஷயத்த சொல்லிகிட்டே இருந்து உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு சொல்கிறது தான் ஜோதிடரோட வேலை. அதாவது உங்களோட ஜாதகன்றது உங்களுக்குரிய பலன்களை கொடுக்கறது. ஜோதிட புக்கில் இருக்கிறதுன்றது ஜோதிட தகவல்கள். அந்த ஜோதிட தகவல்களை வச்சு உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணி, அதாவது அப்ளிகேஷன் போட்டு அப்ளை பண்ணி உங்களோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அதான் வந்து உண்மையான ஜோதிடம். சரிங்களா? இப்போ வந்து சூரியனோட ராகு சேர்ந்தா கெட்டு போயிடும், அப்பாவுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றது எப்படிலாம் இருக்காது அப்படின்னு நம்ம ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே நம்ம மேச லக்னம் ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு மிதுன லக்னத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தினமும் ஒரு ஒரு பதிவு வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ வந்து சூரியன் ராகு சேர்க்கை எப்படி இருக்கும்னு நம்ம உதாரணத்தோட பார்க்கலாம்.
சூரியனும் ராகுவும் வந்து ஒரு மிதுன லக்னக்காரங்கன்னு வச்சுக்கலாம். ஏற்கனவே மேச லக்னம் பார்த்தாச்சு, ரிஷப லக்னம் பார்த்தாச்சு. மிதுன லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கலாம். மிதுன லக்னத்துக்கு சூரியனும் ராகுவும் வந்து அதோட எதிரி சைன், அதாவது எனிமி சைனான ஒரு விருச்சிகத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஆறில். இந்த ஜாதகருக்கு பார்த்து மிதுன லக்னக்காரருக்கு சூரியனும் ராகுவும் வந்து விருச்சிகத்தில் இருந்ததுன்னா இப்போ வந்து வேலையில் அதிகமாக பிரச்சனை வரும். ஏன்னா ஆறில் இருக்கார் இல்லைங்களா, வேலை ஸ்தானம், வேலையில் பிரச்சனை வரும், அந்த வே ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும், அப்பா கிட்ட பிரச்சனை வரும். கவர்மெண்ட் வேலையில் இருந்தாங்கன்னா கவர்மெண்ட்டில் பிரச்சனை வரும், அந்த வேலையில் வந்து தொடர்ந்து நீடிக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு எல்லா ஜோசியரும் சொல்லுவாங்க. இது வந்து பொதுவான கருத்து. உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது தான் முக்கியம். இதே மிதுன லக்னக்காரங்களுக்கு சூரியனும் ராகுவும் வந்து விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது குரு வந்து ரெண்டாவது வீட்டில் உச்சமாக இருந்து, அதாவது கடகத்தில் உச்சமாக இருந்து சூரியனையும் ராகுவும் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து கடகத்தில் உச்சமாக இருந்து அஞ்சாவது பறவையாக பார்ப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்தாருன்னா இந்த சூரிய தசையும் நல்லாயிருக்கும், ராகு தசையும் நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையினால ரெண்டு தசையுமே நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிறது மட்டும் இல்லை, இவங்க வெளிநாட்டிலையும் வேலையில் செஞ்சு நல்ல விதமாக செட்டில் ஆவாங்க, நல்ல விதமாக சம்பாதிப்பாங்க. வெளிநாட்டிலையும் அவங்க கவர்மெண்ட் வேலையில் வந்து இருப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் போதும், அது சனியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து மூணு ஒன்பது பன்னிரெண்டு தொடர்பு போட்டு வெளிநாடு விஷயத்தில் வெளிநாட்டில் வேலை செட்டில் ஆகிறதுக்கு மூன்றாம் இடம், ஒன்பதாவது இடம், பன்னிரெண்டாவது இடம் பன்னிரெண்டாவது இடம் தொடர்பு வரணும் இல்லைங்களா. அந்த மாதிரி தொடர்பில் வந்து இந்த வந்து குரு பார்வையினால் ராகு தசையிலையும் இல்லை சூரிய தசையிலையோ பெரிய விதமாக செட்டில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இதே மிதுன லக்னக்காரங்களுக்கு சூரியன் ராகுவும் ஆறுலேயே இருக்குது, ஆனால் அதுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து எட்டில் உச்சமாக இருக்காரு வச்சுக்கோங்க. எட்டில் உச்சமாக இருக்கும்போது இந்த ராகுவும் சூரியனும் எந்த தசையாக இருந்தாலும் உச்சனோட வீட்டில் இருக்கிறதோட்டு அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல தொழில் அமைப்பு, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் சக்ஸஸ் ஆகிறது, வெளிநாட்டில் லேண்டு வாங்கி வச்சு இல்லை வீடு வாங்கி வச்சு விற்கிறது, இந்த மாதிரி தொழிலாம் அமையும். அதாவது செவ்வாயோட தொழில்கள்லாம் சிறப்பாக அமையும் ராகு தசையிலையும் சூரிய தசையிலையும். அப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்க கவர்மெண்ட்டே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கார் இல்லைங்களா. சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் எப்படி நெருக்கமாக இருந்தாலும் பெரிய அளவில் ஆவாங்க, சரிங்களா. அதனால் வந்து சூரியனும் ராகுவும் சேர்ந்தா அப்பா கிட்ட பிரச்சனை ஆகும், அப்பா கிட்ட சண்டை வரும், கவர்மெண்ட்டை பிரச்சனை வரும். அதெல்லாம் வந்து பொதுவான ஜோதிட விதி. உங்கள் ஜாதகத்தில் உங்களோட பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, அதில் வந்து எப்படி கிரகம் இருக்கோ அதற்குரிய பலன் தான் நடை கிடைக்கும், சரிங்களா. ஆனால் வந்து பொதுவான பலன்களை வச்சு உங்களோட ஜாதகத்தில் பிரச்சனை வருமா அப்படின்னு குழப்பிக்கிறதை விட்டுருங்க, சரிங்களா. இந்த பதிவை பற்றி உங்களோட கருத்துக்களை போடுங்க. உங்களுக்கும் அனைவருக்கும் ஜோதிடமில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் கொடுக்காம இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கும் ஒரு கேள்விக்கான பதில் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனுக்கு அப்புறமா வழங்கப்படும், சரிங்களா. அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.